தமிழக அரசு வந்து தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்கிற வாசிப்பு சார்ந்த இலக்கிய திருவிழாவில் முக்கியமான அம்சமாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வாசிப்பு வந்து ஒரு வழியாக குறைஞ்சிட்டு இருக்க காலகட்டத்தில் Tamilnadu அரசு வந்து இந்த முன்னெடுப்பை வந்து நடந்துட்டுருக்கு. இது எனக்கு இந்த பொருணை இலக்கிய திருவிழா ரெண்டாவது முறையாக நான் பங்கேற்கிறேன். போன முறை மாணவர்களோட உரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இந்த முறையும் அது மாதிரியான மாணவர்கள் நிறைந்த ஒரு அரங்காக இருந்தது. இளம் தலைமுறைக்கு வந்து வாசிப்பு குறித்தான ஒரு பிரக்ஞையை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா இதை பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் சென்னை இலக்கிய திருவிழாவிலையும் நான் பங்கெடுத்திருக்கிறேன். Tamilnadu அரசு இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கிறது வாசிப்புக்கு வந்து மேலும் மெருகூட்டும் ஒரு வாசிப்புங்கிற ஒரு இயக்கமாக வந்து செயல்படக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த நிகழ்ச்சி தரும் நினைக்கிறேன். நல்ல ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்வாக இங்குள்ள நிகழ்வு வந்து அமைஞ்சிருக்கு. Tamilnadu டைய முக்கியமான எழுத்தாளர்கள் தென்மண்டல இலக்கிய திருவிழா அப்படின்னு இதை நம்ம பார்க்க போனால் தென்மண்டலத்தில் இயங்கக்கூடிய முக்கியமான கவிஞர்கள், எல்லா தரப்பு கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் அறிஞர்களுக்குமான ஒரு இடமாக வந்து இந்த வாசிப்பு திருவிழா அமைஞ்சது. ஒரு வாசிப்பு அப்படிங்கிறது வந்து வெறுமனே வாசிப்பு அப்படி இல்லாமல் அது வழியாக தான் நம்முடைய பண்பாடு எல்லாமே வந்து அடங்கியிருக்கு. தமிழ் அப்படிங்கிற நம்முடைய மொழி வந்து ஒரு பெரிய பண்பாட்டு பின்னணி சார்ந்தது. அதை நினைவூட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்முடைய தமிழ் பெருமையை, தமிழ் பண்பாட்டு அடையாளத்தை வந்து நினைவூட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து இந்த இலக்கிய திருவிழா வந்து அமைஞ்சதுன்னு சொல்லலாம்.